ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உன் பிறப்பின் நோக்கத்தை நீ மறக்கிறாய். உன் வாழ்வில் நீ தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் நிறைய உள்ளன. ஆனால் நீ அதனை விடுத்து மற்றவர்களின் பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு அதை தீர்க்க போராடுகிறாய். முதலில் உன்னை சுற்றி இருக்கும் பிரச்சனைகளை கவனி. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒவ்வொரு பிரச்சனையாக பொறுமையாக பதட்டமின்றி தீர்வு காண முயற்சி செய். எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் திரும்ப வரும். இழந்ததற்காக வருந்தாதே. பெறுவதற்கான முயற்சிகளை நிதானமாக செயல்படுத்து. உனக்கானது திரும்ப வரும். அடுத்த பயணம் பற்றி நீ யோசிக்கிறாய். விரைவில் ஒரு புதிய இடத்திற்கு பயணம் மேற்கொள்வாய். அந்த பயணம் உன் வாழ்வில் முக்கியமான பயணமாக அமைய இருக்கிறது. முருகன் செலுத்தும் பாதையில் நான் பயணிக்க தயாராக உள்ளேன் என்று பதிவிடு. புதிய பயணம் ஆரம்பமாகும்.